நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்கு. ஐவிட்னஸ் வந்துட்டு ராகவனை வந்து மாட்டி விடுறதுக்காக ஒரு திட்டம் போடுறாரு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோ கேட்கலாம். ஐவிட்னஸ் வந்துட்டு வீட்டுக்கு வந்து யோசிச்சுட்ருக்காரு, என்னடா இது கொலை பண்ணவனை வந்து நம்ம காட்டி கொடுக்கலான்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா நம்மளுக்கு காசு கொடுத்து சொல்ல சொன்ன அந்த அம்மாவோட புருஷனே வந்துட்டு குற்றவாளியாக இருக்கானே, என்ன பண்ணுறது, நாம் வந்துட்டு அந்த பையன் தான் குற்றவாளியாக இருப்பான் போல், அவனையே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற பிளானில் தானே நம்ம போனோம். பார்த்தா இவளோட புருஷனே வந்துட்டு குற்றவாளியாக இருக்கானே அப்படின்ட்டு வந்து அவர் மனசை வந்து யோசிக்கிறாரு. யோசிச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, சரி இவனை காட்டி கொடுக்கலாமா இல்லை நம்ம வேறு ஏதாவது பிளான் பண்ணுவோமா அப்படின்ட்டு அப்புறம் நம்ம ராகவனுக்கு எதிராக வந்து இவர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் நம்ம இப்படி பண்ணக்கூடாது, இதை வச்சே ராகவன் கிட்ட வந்து நம்ம சொல்லி அவனை வந்து ஏமாற்றி நாம் வந்துட்டு எப்படியாதும் அவனோட காசை வந்து நம்ம எப்படியாவது கறந்துன்னு ஈஸியாக பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு குறுக்கு வழியை வந்து யோசிக்கிறாரு. சரி ஓகே, என்ன நடந்தால் என்ன, கண்டிப்பாக வந்துட்டு ராகவன் கிட்ட வந்து நான் எப்படியாவது வந்துட்டு பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து மனசில் வந்து அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. சரி ஓகே, சரி போய் ஹோட்டலுக்காவது போவோம் அப்படின்ட்டு அப்புறம் ஹோட்டலுக்கு போகிற மாதிரி அந்த மனுஷன் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போகிறப்ப பார்த்தா நம்ம கண்மணியும் ராகவனும் யதார்த்தமாக அங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்து ஹோட்டலில் இருக்கிறப்ப இவர் வந்து பார்த்துடுறாரு, என்னடா இது, இவனை தான் நம்ம தேடிட்டு இருந்தோம், கடைசியில் இவன் வந்து கரெக்டாக வந்து நம்மகிட்டே மாட்டிக்கிட்டானே, பலியாடு வந்து கரெக்டாக தலையை வந்து விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனசில் நினைக்கிறாரு. சரி பரவாயில்ல, இவங்கிட்ட நம்ம ஒரு பிட்டை போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்ருக்காரு. யோசிச்சுட்ருக்கப்ப நம்ம ராகவன் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ராகவனை வந்து கூப்பிட்றாரு. சார் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐ விட்னஸ் வந்து கூப்பிட்றாரு. சரி உடனே என்ன அப்படின்ட்டு நம்ம ராகவன் போய் கேட்குறாரு. கேட்குறப்ப சார் உண்மையை சொல்லுங்கள் சார், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்ன உனக்கு உண்மை தெரியும் அப்படின்ட்டு நம்ம ராகவன் கேட்குறாரு. சார் உண்மையிலே கார் ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு அவரை கொலை பண்ணது வந்து நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி, பாண்டியனை வந்து கொலை பண்ணது நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே ராகவனுக்கு சடனாக வந்து ஃபுல்லாக வேர்க்குது, ஒரே பதட்டமாக இருக்குது. டக்குன்னு அப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு. அதில் அவர் ஈஸியாக கண்டுபிடிச்சிறாரு. ஏன்னா அவர் தான் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துட்டாரே, அந்த ராகவன் தான் கொலை பண்ணது அப்படின்றது வந்து இவருக்கு நல்லாவே தெரியும். வேறு வழி இல்லாமல் அப்படியே முழிச்சிட்டே நிற்கிறாரு. சார் எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள் சார், எனக்கு எல்லாமே தெரியும் சார், நான் எதுக்காக இப்படி இருந்தும் உங்களை நான் காட்டி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எனக்கு ஒரு காரியம் ஆகணும் சார், அதனால தான் சார் நான் உங்களை காட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்னஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே ராகவன் வந்துட்டு ஐயோ இவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப பதட்டத்தோடு நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன என்ன அப்படின்ட்டு பதட்டமாக கேட்குறாரு. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுது, உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்டுட்ருக்காரு. உடனே நம்ம ராகவன் வந்து ஷாக் ஆகிடுது. ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாரு. ஆமாம் சார், சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு பணம் வந்து தேவைப்படுது. நான் வந்து இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கலாம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன், உங்களுக்கு தெரியாதது எதுவும் கிடையாது. இந்த செய்திக்கான பணத்தை வந்துட்டு நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்களே தான் கொடுக்கணும்.
நீங்கள் எப்படியாவது எனக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஓவராக பேசிகிட்டு இருக்காரு. உடனே ராகவனுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்னடா இவன் எப்படி பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு, இது மட்டும் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, இல்லைனா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அவர். சரி இவன் என்ன தான் சொல்கிறான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, இல்லைனா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் சார், அந்த உட்காந்துருக்காங்களே அந்த அம்மா உங்கள் பொண்டாட்டி, அவங்ககிட்ட போய் இந்த உண்மையை வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவங்க திரும்ப உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா கோச்சிக்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆகிடும். இது மாதிரி பல பிரச்சனை குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்கும். உங்கள் அப்பா வந்து உங்களை தப்பாக நினச்சிப்பாங்க, மாறனை வந்து தப்பாக நினைக்காம அதுக்கப்புறம் அந்த கோவம் ஃபுல்லாக உங்கள் மேலே திரும்பும். உங்களுக்கு நீங்கள் தான் குற்றவாளிங்கிறதுனால உங்கள் எல்லாருமே உங்களை வந்து ஒரு கேவலமாக பார்ப்பாங்க. என்னென்னு யோசிச்சுக்குங்க. நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை வேறு லெவலில் வேறு வழியில் பார்த்துக்க அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக பேசிகிட்ருக்காரு. நம்ம ராகவன் கிட்ட அந்த சாட்சி வந்து பேசிகிட்ருக்காரு. சரி ஓகே சார், எப்படி அமௌண்ட்டுக்கு ரெடி பண்ணுறதுங்கிறத பாருங்கள். நான் வந்துட்டு சும்மா சும்மா அடிக்கடி கால் பண்ணியெல்லாம் உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டுட்ருக்க மாட்டேன். நான் வந்து ரொம்ப டீசெண்டாக தான் நடந்துப்பேன். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுங்க. தேவையில்லாமல் என்னை கால் பண்ணியெல்லாம் கேட்க வைக்காதீங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெனாவட்டாக பேசிகிட்ருக்காரு நம்ம சாட்சி வந்து அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ராகவன் வந்துட்டு இவன் என்னடா எப்படி இருக்கானே, தேவையில்லாமல் நம்மளை மாட்டி விட்டுருவானோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி சார் இதுக்கு மேலே நான் இங்கேருந்து என்ன பண்ண போகிறேன், எதாக இருந்தாலும் யோசிச்சுங்க. உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணுமா சொன்னால் நான் சொன்னால் தான் நடக்கும், இல்லையா நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு கம்முன்னு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி வாழலாம், எப்படி வசதின்றதை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு அவருக்கு வந்து இவர் ஆர்டர் போட்டு போயிட்டுருக்காரு. சரி நான் கிளம்புறேன் சார், எதாக இருந்தாலும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் ராகவனுக்கு வந்துட்டு ஒரே டென்ஷனாகவே இருக்கார். சரி போய் உட்காரலான்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் ரூமில் வந்துட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காரு, என்னடா இது இப்போ என்ன பண்ண போகிறோம், தேவையில்லாமல் வந்துட்டு மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த சாட்சிக்கு தூக்கமே இல்லை. அவன் எப்படியாவது அந்த பணத்தை வாங்கினா தானே அதை விட்டு போவான் அப்படின்ற மாதிரி அவன் வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கான். என்னடா இப்போ நம்மளுக்கு ஃபோன் பண்ணி பணம் தரேன்னு சொன்னாரே, அந்த மனுஷன் இன்னும் எதுவுமே சொல்லலையே, என்னவா இருக்கும், என்ன அப்படியே ஓடிலான்னு பிளான் பண்ணிட்டானா, அதுக்கெல்லாம் விட்றாளா நான் எப்படியாவது அந்த பணத்தை வந்து வாங்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனசில் நினைக்கிறாரு. நல்ல ஒரு நல்ல பெரிய இடமா இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு நிறைய அமௌண்ட்டு தேரும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ளேயே வந்து ஒரு கனவு கோட்டையை வந்து கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி என்ன இன்னும் காணோம், நம்மளுக்கு வந்து கால் பண்ணி அவனே வந்து சொல்கிறேன்னு சொன்னானே, இவ்வளோ நேரம் அவன் வந்து கால் பண்ணலையே, சரி ஓகே நம்ம ஃபோன் பண்ணி என்னென்னு கேட்டுருவோம், என்ன எதாக இருந்தாலும் கேட்டுருவோம் அப்படின்ட்டு இவருக்கு வந்து ஆர்வம் தாங்க முடியல, எப்படியாவது அந்த பணத்தை வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப ஆசையாக இருக்கார். திடீர்னு பார்த்தா கால் பண்ணுறாரு. கால் பண்ணோன்னே நம்ம டக்குன்னு ராகவன் வந்துட்டு பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஒரு நியூ நம்பர்லேருந்து கால் வருது. அதை பார்த்தோன்னா அவருக்கு வந்து கை கால்லாம் அப்படியே தட தடன்னு ஆடுற மாதிரி இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே உட்காந்துருக்காரு. அந்த ஃபோனை கூட அவருக்கு வந்து அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு இது கிடையாது. அதை பார்த்து அந்த பயத்திலே வந்து உட்காந்துருக்காரு. ஒருவேளை அவனாக இருக்குமோ, அமௌண்ட்டு கேட்கறது தான் ஃபோன் பண்ணுவானோ, இன்னும் வேறு என்னென்னலாம் சொல்லலான்னு இருக்கானோ என்னென்னு தெரியலையே அப்படின்ற பதட்டத்திலே அவர் உறைஞ்சி போய் உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னடா ஃபோன் அடிச்சுட்டே இருக்கோம், இப்போ வந்து எவ்வளோ தெனாவட்டா ஃபோனை எடுக்காமல் இருக்கானே, என்ன நினச்சிட்டு இருக்கான் இவன் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறாரு.
மறுபடியும் அடித்து வந்துட்டு அடிச்சிட்டு இருக்கப்போ மறுபடியும் நம்ம ராகவன் வந்துட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் வந்து அந்த ஃபோனை அட்டன் பண்ணல. ஏன்னா அவருக்கு அட்டன் பண்ணவே தோணலை. சரி என்னடா இருக்கும், இவன் வேற அடிக்கிறானே அப்படின்ட்டு ஒரு பதட்டத்திலேயே அவர் உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறன் வர மாதிரி இருக்குது. மாறன் வந்துட்டு என்னடா உனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, நீ பாட்டிலே அப்படியே உட்காந்துருக்கே அப்படின்ற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. அது கூட அவர் காதில் விழுகலை. ஏன்னா அவர் மைண்டு ஃபுல்லாக வந்து அதே திங்கிங்கில் இருக்குது, அதை பற்றியே வச்சுட்ருக்காரு. என்ன சொல்ல போகிறானோ, எப்படி மாட்டி விட போகிறானோ என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதே மைண்ட் செட்டில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாரு, இன்னொரு டைம் அவர் வந்து என்னடா 2 டைம் ஃபோன் அடிச்சிட்டோம், இவன் எடுக்கவே இல்லையே, ஒரு வேளை நம்மளை ஏமாத்திடுவானோ, என்னடா இன்னொரு தடவை ஃபோன் அடித்து பார்ப்போம், இல்லைனா நேர்லேயே அவங்க வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து இவனுக்கு வந்து ரொம்ப தைரியம் வந்துடுது அந்த ஐ விட்னஸுக்கு. ஓகேன்ட்டு அப்புறம் மறுபடியும் கால் பண்ணுறான். கால் பண்ணுறப்ப நம்ம மாறன் பக்கத்தில் நின்று, டேய் உனக்கு ஃபோன் வருதுடா, என்ன இவன் நம்ம சொல்கிறோம் எதுவுமே கேட்காம இருக்கானே அப்படின்ட்டு அந்த ஃபோனை எடுக்கிறாரு. எடுத்து இங்கே அன்னோன் நம்பர்லேருந்து உனக்கு கால் வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் கிட்ட வந்து ஃபோன் அப்படி கொடுக்குறாரு. டக்குன்னு ராகவனுக்கு வந்து ஒரு பதட்டம் வந்துடுது. ஆகா மாறனை வந்து எடுத்து எதுவும் அட்டன் பண்ணிட்டானா பெரிய பிரச்சனை ஆகிடுமே அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே வந்துட்டு அந்த ஃபோன் அப்படி எடுக்கிறாரு. டக்குன்னு தவறி கீழே விழுவுற மாதிரி இருக்குது. அதோட வந்து ஃபோன் வந்துட்டு ஆஃப் ஆகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அப்புறம் மாறன் கேட்குறாரு, என்ன இவன் பதட்டமாக இருக்கான், ஃபோன் வேறு கீழே விழுந்துருச்சு, சரிடா ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு திரும்ப ராகவன்ட்டே வந்து நம்ம மாறன் கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோனை வந்து அவர் வாங்கிட்டு அப்படியே நிற்கிறாரு. சரி மாறன் போகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபோனை ஆன் பண்ணி அவருக்கு வந்து நம்ம கால் பண்ணி என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே வந்துட்டு நம்ம ராகவன் வந்து சைலண்டாக நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. மாறனுக்கு வந்து டவுட் வந்துடுது, என்ன இவன் ஒரே பதட்டமாக இருக்கான், வந்ததுலேருந்து ஃபோனும் வருது, எப்போ ஃபோன் வந்தாலும் இவன் கரெக்டாக அட்டன் பண்ணி பேசிடுவான், இப்போ ஃபோனை எடுக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.